குழந்தைக்கு என் பால் பத்துதா? இதுதான் வந்து எல்லா அம்மாக்கும் இருக்க ஒரு காமன் கொஸ்டின். ஸோ குழந்தைக்கு பால் பத்துதா அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏர்லியர் சைன் வந்து அந்த குழந்தை பால் குடிக்கும்போது திருப்தியா குடிக்கிறாங்களா, அழுதுட்டே இருக்காங்களா, இல்லை குடிச்சிட்டு அட்லீஸ்ட் ஒரு 1 hour அந்த குழந்தையால திருப்தியா தூங்க முடியுதா? குழந்தையோட யூரின், குழந்தை வந்து எத்தனை தடவை வந்து யூரின் போறாங்கன்னு பார்க்கணும். முதல் 1-2 நாள் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் போவாங்க. ஆனா அதே நாள் போக போக ஒரு பிறந்த குழந்தை, ஒரு நியூ பார்ன் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 6 தடவையாவது யூரின் போவாங்க. யூரினோட கலர் மஞ்சள் தன்மையோட இல்லாம தெளிவா யூரின் போறாங்க அப்படின்னா குழந்தைக்கு அடிக்குவேட்டா மில்க் கிடைக்குதுன்னு அர்த்தம். குழந்தையோட மோஷன், மலம் வந்து ஆரம்பிக்கும் போது கருப்பு கலர்ல இருக்கும். ஒரு 4-5 நாள்ல பச்சையா மாறி மஞ்சளா மாறிடுச்சுன்னா குழந்தைக்கு வயிறு நிறைய பால் கிடைக்குதுன்னு அர்த்தம். குழந்தைய நீங்க மருத்துவ ஆலோசனைக்கு கொண்டு வரும்போது குழந்தைக்கு நாங்க எடை பார்ப்போம். எல்லா குழந்தைங்களும் முதல் 5 நாள் எடை கம்மியாவாங்க. 10வது நாள் நீங்க வரும்போது யூஸ்வலா எல்லா குழந்தைங்களும் எடை ஏறி இருப்பாங்க. எவ்வளோ எடை ஏறி இருக்காங்கன்றதை வச்சும் நம்மளால கணிக்க முடியும். அதையெல்லாம் தாண்டி ஒரு அம்மாவா உங்களுக்கு குழந்தை பால் குடிக்கும்போது ஒரு ஃபீலிங் வரும், என்கிட்ட பால் இருக்கு, குழந்தை நல்லா குடிக்கிறாங்க, முழுங்குறாங்கன்னு நீங்க உணர ஆரம்பிக்கணும். அதுக்கான கொஞ்சம் டைம் இருக்கும். ஒரு 1 வீக் ஆகும்போது உங்களால உங்க குழந்தையே புரிஞ்சுக்க முடியும். இது எல்லாம் சேர்த்து தான் நாங்க வந்து குழந்தைக்கே பால் பத்துது அப்படின்னு சொல்லுவோம்.